நம்மளுக்கு கிடாயில் என்ன விலைன்னு சொல்லுது?
அண்ணா
கிடா என்ன விலைன்னு சொல்லுது?
அண்ணா இது மருந்து 12 சொல்லுங்க.
12 ரூபா சொல்லுதுங்க. ஓகே. இந்த குட்டிகள்னா
குட்டி ரெண்டு, ஒன்று 8.5, ஒன்று 3.5 சொல்லுங்கண்ணா.
8.5 ஒன்று, 3.5 ஒன்று. ஓகே. இது என்ன விலைன்னு கொடுக்கலாம் அந்த கிடாய்?
அண்ணா இது ஆடு குட்டி போட்டுக்குன்னா 10 ரூபாண்ணா கொடுக்குங்க.
10 ரூபாய்னா கொடுக்கலாங்க. ஆடுங்க சனை சனை ஆடுங்களா?
ஆமாங்க, குட்டி போட்டுக்குங்க. ஆமாங்க ஆமாங்க.
Okay okay.
ஆடு தாவுப்பா. நீ விவரம் பாரு.
நம்மளுக்கு வெள்ளாடுகள் என்ன விலைன்னு வருது?
நம்மளுது ரெண்டும் சேர்ந்து 20 ரூபா வரும்ண்ணா.
ஓ, ரெண்டு சேர்த்து 70 ரூபா. ரெண்டுமே பிறவை குட்டியாண்ணா?
ஆ ஆமாம், ரெண்டும் பிறவைங்க.
ஓகேங்கண்ணா. என்ன விலைண்ணா கொடுக்கலாண்ணா?
ஒரு 18 17னா கொடுக்கலாங்க.
ஒரு 17 18னா கொடுக்கலாங்கிறீங்க.
ஆ கொடுக்கலாங்க.
ஓகேங்க. இந்த வாரமெல்லாம் இன்னும் ஆடு கொஞ்சம் அதிகமாக வந்த மாதிரி தெரியுது போன வாரத்துக்கு.
ஆ ஆமாங்க, கொஞ்சம் அதிகங்க.
போன வாரத்துக்கு கொஞ்சம் அதிகம். ஆனால் ஒன்றும் வியாபாரம் இல்லை. ஆனால்
ஆ இல்லைன்னா விற்றுருங்க, வந்தது படபடன்னு விற்றுருங்க. கொஞ்சம் லேட்டாகும்.
வந்து படம் பண்ண தரும். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகுது. போன வாரம் இந்த வாரம் லேட்டு.
ஆடு நிறையா வந்துருச்சுல்லங்க, அதனால் கொஞ்சம் லேட்டாகுங்க.
ஆடு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு.
ஆ ஆமாம்.
நம்மளது குட்டிகள் என்ன ரேட்டுங்கண்ணா? நம்மளது குட்டிகள் என்ன ரேட் சொல்லுதுங்க?
குட்டி ரெண்டு 15 ரூபா சொன்னான்.
ஜோடி 15 ரூபா.
ஆமாம், பிறகு தான்.
கிடாங்களாண்ணா? ரெண்டும் பரவாயில்லைங்க.
ம்.
ஓகே. வளர்ப்புக்கு ஏற்றதாண்ணா?
வளர்ப்பு.
ஏன்னா ஒரு 7-8 மாதம் இருக்குங்களா?
ஆ, 8 மாதம் இருக்கும்.
8 மாதம் இருக்குங்க. ஓகே. எப்படிண்ணா இப்போ என்ன விலைன்னு அனுசரித்து கொடுத்தா?
13 ரூபா 14 ரூபா வந்தால் கொடுப்பேன்.
14 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
ம் ம்.
Okay right. நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி. ஏன்னா ஓகே.
ஆமாங்க, வளர்ப்பு.
தனி பாங்கு பார்க்கணும். ஆட்டுக்கு வந்து தனி பாங்கு பார்க்கணும்.
நம்ம ஆடுகள் என்ன விலைன்னு சொல்லுது?
தெரியலனுங்க.
வாங்கி நிற்கிறீங்க. ஓகே. நம்ம என்ன விலைங்க சொல்லுது ஆடுகளா? ஆடு என்ன விலைங்கண்ணா?
எப்படி?
ஆடு என்ன விலைங்க?
8 ரூபா சொன்னங்க.
8 ரூபா சொல்லிங்க. ஓகே. எல்லாம் பிறகுண்ணா? பிறகு கிடாங்களாண்ணா?
இதா கடாய்.
ஆ, கிடா குட்டி. வாங்க.
வாங்க வாங்க. இப்போ தான் வந்தீங்களா?
வணக்கம் தலைவா. என்ன பண்ணுறீங்க? ஜாலியாக நின்ட்டீங்களா? தெரியுதா?
இல்லைங்க, வியாபாரம் ஒன்றும் சரியில்லைங்க.
சரி இல்லை. அதான் கொஞ்சம் ஆடு அதிகமாக தெரியுதாண்ணா?
ஆமாங்க, இன்றைக்கி ஆடு கொஞ்சம் கம்மி தானுங்க.
கம்மி தானுங்களா?
ஆமாங்க, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க.
உள்ளே பார்த்தா கொஞ்சம் அதிகமாக தெரியுற மாதிரி இருக்கு.
ம்.
நம்மளதில் ஆடு இந்த வாரம் என்ன விலைன்னு சொல்லுது?
ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிடாய் 11.5 சொல்லுதுங்க.
11.5 கிடாய்.
11.5. ஆமாங்க, இது ரெண்டு 23,000 சொல்லுது.
ஆ,
ரெண்டு 19,000 சொல்லுது.
ரெண்டு 19 ரூபா சொல்லுதுங்களா?
அது ரெண்டும்.
ம்.
ஆங்க, அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 ரூபா, இது 6 ரூபா வேணுங்க.
5 6 ரூபா.
அப்புறம் இது 5.5.
5 5.5 6 இந்த ரேஞ்சு தான்.
இந்த இது 4 ரூபா.
4 ரூபா.
ஆ ஆ கெடா குட்டிங்க இது.
பிறவை குட்டிங்களா?
அது பிறகு எல்லாம் கெடா குட்டிங்க.
ம், கிடா குட்டி தான். ஓகே.
அது பிறவைங்க, அது வெள்ளை.
ஆஹா, வெள்ளை பறவைங்க.
ம் ஆமாங்க.
சரி சரி சரிங்க. வியாபாரமெல்லாம் எப்படி இந்த வாரம்?
வியாபாரம் ஒன்றும் இல்லைங்க, ஏதோ 1 2 ஓடுதுங்க,
1 2 ஓடுது. அதிகமாகலாம் ஒன்றும் இல்லை. ஆ,
அதிகமாக இல்லைங்க. ம் ம் ஆ
நான் வந்து இன்னும் 2 வாரம் ஆகும் வேணாண்ணா?
ஆமாங்க
ம் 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 இன்னும் 2 வாரம் ஆகணும். அப்போ தான் வியாபாரம் சூடு பிடிக்கும்.
ஆமாங்க ஆமாங்க. தை பண்டிகை வரணுங்க.
ஆமாம். இந்த பெருசெல்லாம் எப்படிங்கண்ணா விலை?
ஆ பெருசாண்ணா ராஜன் கேளுங்க அதெல்லாம்.
ஆமாம், இந்த பெரிய ஆடுகள் என்ன விலைங்கண்ணா?
ஆடு எல்லாம் 10 ரூபா சொல்லுதுண்ணா.
10 ரூபா சொல்லுதுங்க.
வாங்கினதே 10,000, அது 8,800 ரூவாயா வாங்கினதுண்ணா.
ஆஹா,
ஏண்ணா? ஆ ஆ 8,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க, 700 ரூபாய்க்கு தள்ளி கேட்குறாங்க.
இங்கே தள்ளிக்கிறேன். இது என்னண்ணா சென்னை ஆடுனா இல்லை எப்படிண்ணா?
இது குட்டி ஆடுங்க, கிடாய் ஒன்று பிறவை ஒன்று.
குட்டி ஆடுங்க. ஓ, கிடாயின்னு பிறகு ஒன்று இருக்குது.
ஆமாம்.
சரி சரி சரி. அது என்ன விலைங்கண்ணா சொல்லுது அந்த புள்ளி ஆடு?
அது 13,000 சொல்லுது.
13 ரூபா சொல்லுது. ஓகே ஓகே.
கேட்குறது 10 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
10 ரூபா ரெண்டு குட்டியோட. ஆ ம் ம் ம்.
ஆமாண்ணா.
இந்த ஓகே. என்ன விலைங்கண்ணா சொல்லுது சின்ன குட்டி? 3500 ரூபா. கிடாயா பறவையாண்ணா? சரி ஓகே. ஓகே. வளர்ப்பு குட்டியாண்ணா? எப்படிண்ணா கொடுக்கலான்னு? எப்படிண்ணா கொடுக்கலான்னு என்ன விலைங்கண்ணா? 3 ரூபா. ஓகே.
வேற ஆடுதான்.
ஆ வாங்க. அண்ணா, அந்த ப்ளூ சட்டைக்காரர் இருக்காண்ணா?
புது சட்டுக்காரன்.
இல்லை அவங்க நிற்கிறாரா? நம்மளது இந்த மாதிரி எப்படிங்கண்ணா ரேட்டெல்லாம்?
இந்த வாரம் கொஞ்சம் கடை தான் நல்லா விற்கிதுங்க.
கிடாய் தான் ரேட் அதிகம்.
மரக்கெல்லாம் கம்மியாக தான் விற்கிது.
மற்றெல்லாம் கம்மி தான். நம்மளதுல என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
நம்மளுது அப்படி 10 ரூபாயே சொன்னேன்.
10 10 ரூபா.
4 ரூபா 4 ஆடு.
4 ஆடுங்க. இதுக்கெல்லாம் எப்படிங்கண்ணா?
இதெல்லாம் 6 ரூபாயே சொன்னேன்.
6 ரூபா சொல்லுது. ஓகே.
மேல் வார்த்தை ஏப்பா, மேல் வார்த்தை பிடிச்சிருச்சுன்னா இவ்வளவு தூரம் நான் ஒரு சொல்ல வாங்கிட்டு போக மாட்டேனா?
அண்ணா இந்த ஆடுகள் என்ன விலைங்கண்ணா?
அதெல்லாம் 10 ரூபா வருதுண்ணா.
ஒன்றும் 10 ரூபா ஆவரேஜாண்ணா? ஓகேங்க.
மோதி 16 கேட்டுச்சுன்னா பாருங்க.
அண்ணா அந்த ஆடுகள் வீடியோ எடுத்துக்கண்ணா. மாடுகள் என்ன விலைங்க சொல்லுது?
ஆடு ஒவ்வொன்று 15,000 சொன்ன ஆடு
ஒன்று 15 ரூபா சொல்லுதுங்களா? குட்டியோடனா ஆடு மட்டுமா?
ஆடு குட்டி தான்.
ஆடுக்கு மட்டும்.
ஏது போட்டோ பிடிக்கிறீங்க?
இல்லை என்ன விலைங்கண்ணா வருது நம்மளதெல்லாம்?
5 ரூபாயா வாங்கினா 5 ரூபாயா கொடுத்துருவோம்.
5 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆ
எப்படிண்ணா அது? மார்கழி ஆஃபரா?
ஆ
மார்கழி ஆஃபரா?
ஆவலி அப்புறம் என்ன வர்றது?
இல்லைடா வியாபாரம் ஆக மாட்டேங்குது. எல்லாம் பனி நனைஞ்சிருக்க மாட்டேங்குது. Okay okay. எல்லாமே கிடா என்ன பறவை வேணா? எல்லாம் பறவை குட்டிங்க.
பிறவை கிடா குட்டி 3 தான் இருக்குது.
இது இதெல்லாம் எப்படிண்ணா?
ஆடு பூரா அதான் அதில் 10 ஆடு.
ஆடுகள் என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
ஆடு 11 10.
10, 11, 11.5 ஆ அந்த ரேஞ்சில் இருக்குது.
ஆ ஆடு அந்த அளவு கறி இருக்குது.
கறி இருக்குது நல்லா வெட்டாடுக்காக. ஆ குட்டி நம்மளுது தானே அந்த குட்டி?
ஆமாம், கொழுப்பா இல்லை. இந்த குட்டி அவங்க அதான் அந்த குட்டி தான் நம்மளுக்கு கறி.
நம்மளுது அவங்களுது ஓ அந்த குட்டி இல்லாமா? அதில் என்ன விலைங்கண்ணா வருது?
5 ரூபாயா கொடுத்துருவோம்.
5 ரூபா. இதில் என்னென்ன கால் கருப்பு கலரில் ரகமாக இதெல்லாம் என்ன ரகம்? நம்ம ஏரியா பக்கமா?
ஆ
இதெல்லாம் என்ன ரகங்க? எல்லாம் கொஞ்சம் கருப்பு கலந்த மாதிரி இருக்குது செம்பிளியில்.
இதெல்லாம் நின்று தான் மேச்சேரி ஆடு.
மேச்சேரி ஆடுங்க. ஓகே. இதில் வந்து ஒன்று 5 ரூபா சொல்லுதுங்களா?
ஆ
கிடாங்களா பரவாயில்ல அதெல்லாம்?
எல்லாம் கிடா குட்டி.
கிடா குட்டிங்க. Okay right.
சனியாடி வந்து 8 நாள் சேர்ந்து வந்து பணம் பாதி பணம் ஒரு 2000 பாய்ச்சா வந்து கொடுப்போம்.
இந்த வாரம் ரொம்ப பெருங்கடை எதுவும் கொண்டு வரலண்ணா?
ஆஹா வெறும் கிடாய் கொண்டு
சரி சரி.
எங்கேயோ ஒரு குட்டி விட்டு அடிச்சிட்டீங்க.
நம்ம குட்டிகள் என்ன விலைங்கண்ணா வருது? குட்டிகள் என்ன விலைங்கண்ணா?
பேச முடியாதுண்ணா.
நம்ம செம்பிளியில் என்ன ரேட்னா வருது?
என்ன
என்ன ரேட்னா வாங்குனீங்க?
கொடுக்கறது?
கொடுக்குறதுங்களா? என்ன விலைங்கண்ணா?
40.
ஜோடி 40ங்களா?
ஆ ஆ ரெண்டு கடாய் கிடாய்.
ஒவ்வொன்று 20 ரூபா சொல்கிறீங்களா? கிடாய்ங்களா பரவாயில்லைண்ணா? ரெண்டும் பரவா தான். ரெண்டும் கிடாய்.
ஆ
ஓகே ரேட் 20 ரூபா சொல்கிறீங்க.
ஆ
என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
35னா கொடுக்கலாம்.
31னா கொடுக்கலாங்கிறீங்க.
35.
35. சரி சரிங்க.
ஏன் தம்பி?